வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் இறுதிராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
tamilar விரோத கருத்துக்களை வெளியிடும் சீன தூதுவர் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தொடர்பில் முரண்பாடான கருத்துக்களை வெளியிடுவதாக கஜேந்திரகுமார் குற்றச்சாட்டு. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட தாயக மக்கள் நிவாரண உதவிகளை வழங்குமாறு அரசிடம் கோரிக்கை. மாவீரர் நாளை தடையின்றி நினைவு கூற அனுமதி வழங்கியமைக்கு நன்றி தெரிவித்த செல்வம் கடந்த காலங்களில் இடர்களை எதிர்நோக்கியதாகவும் தெரிவிப்பு. சென்னைக்கு அருகில் நிலை கொண்டுள்ள ஃபெங்கால் புயல் இன்று இரவு கரையை கடக்க உள்ளதாக தகவல். பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மரணத்திற்குதவும் சட்டமூலம் 55 பெரும்பான்மை வாக்குகளினால் நிறைவேற்றம்.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தொடர்பில் முரண்பாடான தகவல்களை சீன தூதுவர் கூறுவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமல்ல என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். அரசியல் போட்டி காரணமாக சீனா தமது ஆதிக்கத்தை இலங்கையில் அதிகரிப்பதற்காக இனவாத கருத்துக்களை தெரிவிப்பது ஆரோக்கியமான விடயமல்ல எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தமை தொடர்பாக சீன தூதுவர் கருத்து வெளியிட்டிருந்தார். நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையை பெற்றமையானது தமிழ் மக்கள் புதிய எதிர்காலம் ஒன்றை எதிர்பார்ப்பதை காட்டுகின்றது என்றும் அதனை தாங்கள் வரவேற்பதாகவும் கூறினார். இந்த கருத்தை தமது கட்சி கண்டிப்பதோடு வெளிநாட்டு தூதுவர் ஒருவர் இவ்வாறு கருத்து கூறுவது நாகரிகமான செயல் அல்ல எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். தேர்தல் முடிவுகள் மூலம் தேசிய மக்கள் சக்திக்கு தமிழ் மக்கள் ஆதரவு வழங்கிவிட்டார்கள் என கூற முடியாத நிலையில் சீன தூதுவர் எந்த அடிப்படையில் அவ்வாறான கருத்தை முன்வைத்தார் என்பது தொடர்பில் கேட்க விரும்புவதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். மேலும் தெற்கு கட்சிகளுக்கு தொடர்ச்சியாக வாக்களிக்கும் ஒரு பகுதியினர் அங்கஜன் ராமநாதன் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோரை நிராகரித்து தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்துள்ளமையே உண்மையான விடயம் என்றும் கூறினார். இவற்றை அறியாத சீன தூதுவர் தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்பட தயாராகிவிட்டனர் என்ற கருத்தை கூறுவது தமிழ் மக்களை தவறான பாதையில் இட்டுச் செல்லும் எனவும் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் நீண்ட காலமாக தமிழ் தேசியம் சார்ந்த கருத்துக்களுக்கு தமது ஆதரவை வழங்கி வரும் நிலையில் அவர்களின் கோரிக்கை தொடர்பில் சீன தூதுவர் அரசாங்கத்திற்கு எடுத்துக் கூற வேண்டும் என்றும் அதை விடுத்து பூகோள அரசியல் போட்டி காரணமாக சீனா தமது ஆதிக்கத்தை அதிகரிப்பதற்காக இனவாத கருத்துக்களை தெரிவிப்பது ஆரோக்கியமான விடயம் அல்ல எனவும் தெரிவித்தார். ஆகவே சீன தூதுவர் தனது பதவிக்கு பொருத்தமில்லாத விடயங்களில் தலையிடுவதும் tamil மக்கள் மத்தியில் இனவாத கருத்துக்களை விதைப்பதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
கட்சி இனமத பேதங்களை மறந்து பாலஸ்தீன மக்களின் நீதிக்காகவும் நியாயத்துக்காகவும் ஒரு நாடாக ஒன்றிணைந்துள்ள நிலையில் மனிதநேயத்தின் பெயரால் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சர்வதேச பாலஸ்தீன ஒருமைப்பாட்டு தினத்தை முன்னிட்டு கொழும்பு லக்ஷ்மண் கதிர்காமர் நிர்வாக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார்.
பலஸ்தீன மக்களுக்கு நீதி கிடைக்க சர்வதேச சமூகத்துடன் கைகோர்த்து செயற்பட வேண்டும் என்றும் பேச்சுக்களோடும் அறிக்கைகளோடும் சுருங்கிவிடாது அந்த மக்களின் வாழ்வுரிமைக்காக நாம் அனைவரும் முன்னிற்க வேண்டும் எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். பலஸ்தீனத்தை இல்லாதொழிக்கும் அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக அரசாங்கத்துடன் ஒன்றாக இணைந்து தமது ஆதரவை வெளிப்படுத்துவதாக அவர் கூறினார். இஸ்ரேலின் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட பலஸ்தீன மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் போது அந்த மக்கள் வாழும் இடங்களில் நடத்தப்படும் தாக்குதல்களுக்கு எதிராக உலக தலைவர்கள் குரல் எழுப்ப வேண்டும் என்றும் அவர் கூறினார். இஸ்ரேலும் பலஸ்தீனமும் சகோதரத்துவத்துடனும் நல்லிணக்கத்துடனும் வாழும் யுகத்தை உருவாக்க அனைவரும் அர்ப்பணிப்போடு செயல்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்தார்.
இலங்கையில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை 16 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மழை வெள்ளம் போன்ற அனர்த்தங்களால் 1,38,944 குடும்பங்களைச் சேர்ந்த 4,65,746 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த அனர்த்தத்தில் 98 வீடுகள் முழுமையாகவும் 2333 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. நாடளாவிய ரீதியில் 245 இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் 8,984 குடும்பங்களைச் சேர்ந்த 29,596 பேர் இடைத்தங்கல் முகாம்களில் உறவினர் வீடுகளிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தொடர் மழை காரணமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் காணப்படும் விவசாயிகள், கடற்தொழிலாளர்கள் கடுமையான பாதிப்பை எதிர்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் தமக்கான நிவாரண உதவிகளை வழங்க ஸ்ரீலங்கா அரசு முன்வர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இலங்கையில் பெய்து வரும் கடும் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக 4 மாவட்டங்களுக்கு 16 பேரிடர் மீட்புக் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கடற்படை தெரிவித்துள்ளது.
அம்பாறை, புத்தளம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் உதவி வழங்குவதற்காக இந்த குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கடற்படை தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் வடக்கு கிழக்கில் விவசாயிகள், கடல் தொழிலாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கவலை வெளியிடுகின்றனர். இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள கடல் தொழிலாளர்கள் கடன் பெற்று தமது குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தங்களது நிலைமைகளை கருத்தில் கொண்டு தமக்குரிய நிவாரண உதவிகளை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். இயற்கை அனர்த்தம் காரணமாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள கரையோர பிரதேச கடல் தொழிலாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களது உடைமைகளும் சேதமடைந்துள்ளன. கடந்த 2 வாரங்களுக்கு மேலாக தொழில்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் எதுவித வருமானமும் இன்றி தாம் கஷ்டப்படுவதாகவும் தங்களுக்குரிய நிவாரணங்களை வழங்க உரியவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைக்கின்றனர். இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள நன்னீர் மீன்பிடியாளர்கள் மற்றும் கடல் தொழிலாளர்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களது மீன்வாடிகளும் மீன்பிடி உபகரணங்களும் பாதிப்பிற்கு உள்ளாகியுள்ளதுடன் மாவட்டத்தின் கரையோர பகுதிகளில் பாதுகாப்பாக மீனவர்களது தோணிகள், வள்ளங்கள் தற்போதும் கடல் பேரலையிலிருந்து காப்பாற்றும் முகமாக கட்டி வைக்கப்பட்டுள்ளதையும் காணக்கூடியதாக உள்ளது. தொடர்ந்தும் கரையோர பிரதேசங்கள் கொந்தளிப்பாக காணப்படுவதனால் கடல் தொழிலாளர்கள் அதிக நாட்கள் தொழிலின்றி வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தங்களுக்கு நிவாரணங்கள் வழங்க ஜனாதிபதி முன்வர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். சீரற்ற காலநிலையால் விவசாய நடவடிக்கைகளும் முற்றாக பாதிப்பை எதிர்கொண்டுள்ளது. திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலக பகுதியில் உள்ள பல ஏக்கர் விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கி அழிவடைந்துள்ளதால் பெரும் கஷ்டங்களை எதிர்நோக்குவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். சூரங்கல், வனியனார் மடு, சிவத்த பாலத்தடி உள்ளிட்ட சுமார் 1500க்கும் மேற்பட்ட வயல் நிலங்களே இவ்வாறு நீரில் மூழ்கியுள்ளன. கடன்பட்டு பிள்ளைகளின் நகைகளை அடகு வைத்து செய்த நெற்பயிர் செய்கையினை இந்த ஆண்டு மேற்கொண்டுள்ள போதும் கனமழையினால் முழுமையாக விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் கண்ணீருடன் கவலை வெளியிடுகின்றனர். தாம்படும் இன்னல்களை புரிந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் நஷ்ட ஈடுகளை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நெல் செய்வை எல்லாம் அழிஞ்சு நாசமாக போய் 24 5 நாளைய பயிர்கள் எல்லாம் கரைஞ்சி எல்லாம் இதாக போயிட்டு இதால் நாங்கள் இந்த இதுவான நஷ்டம் பட்டிருக்கோம். இதுக்கு எங்களுக்கான ஒரு உதவி ஒன்று அரசாங்கத்தால் செய்து தந்தால் முடிஞ்சால் எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். எதுக்கும் இந்த பயிர்களை வந்து பாருங்க, எல்லாம் அழிஞ்சு நாசமாக போய் கிடக்குது எல்லாம். இதை நம்பித்தான் நாங்கள் பிள்ளைகள் எங்களை படிப்பு எல்லாமே செலவச்சு நகைகள் நட்டு எல்லாமே ஈடு வச்சு அடகு வச்சு எல்லாம் இது செய்து கட்டி கடைசியில் இனி எங்களுக்கு அடுத்த செய்வைக்கு எங்களுக்கு எந்த விதமான முதலுமே இல்லை. இனி அரசாங்கத்தால் உதவி செய்தால் தான் நாங்கள் இதை அடுத்த முறைக்கு அது விவசாயம் ஒன்று செய்கிறதுக்கு எங்களுக்கு பூர்த்தியாகும்.
இன்று நள்ளிரவு அல்லது நாளை காலை தமிழ்நாட்டின் மரக்காணத்துக்கு அண்மித்து கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இந்த புயலால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எந்தவித பாதிப்பும் கிடையாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஃபெங்கால் புயல் தற்போது யாழ்ப்பாணம் பருத்தித்துறையிலிருந்து வடக்கு வடகிழக்கு திசையில் 265 கிலோமீட்டரிலும் இந்தியாவின் புதுச்சேரியிலிருந்து கிழக்கு வடகிழக்காக 136 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். தற்போது இந்த புயலின் நகர்வு வேகமும் அதிகரித்து மணிக்கு 14 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த புயல் இன்று நள்ளிரவு அல்லது நாளை காலை தமிழ்நாட்டின் மரக்காணத்திற்கு அண்மித்து கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் நாளை நண்பகல் வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மேகமூட்டத்துடனான வானிலை நிலவும் எனவும் சில இடங்களில் மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த புயல் கரையை கடக்கும் போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகமாக காணப்படும். கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் கடல் தொழிலாளர்கள் நாளை மறுதினம் வரை கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது எனவும் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
வெள்ள அனர்த்தத்தால் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள வெருகல் மற்றும் மூதூர் பிரதேசத்தின் இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியுள்ள மக்களை திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். குமாரபுரம், கட்டைப்பறிச்சான், ராழ்பாலம், ராழ்குழி போன்ற பகுதிகளை பார்வையிட்டதுடன் வெருகல், முத்துச்சேனை, புன்னையடி, மாவடிச்சேனை முதலிய ஊர்களில் மழை வெள்ளம் மற்றும் கங்கியாற்று வெள்ளம் ஆகியவற்றில் பாதிக்கப்பட்டு தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை சந்தித்து அவர்களது தேவைகளை கேட்டறிந்து கொண்டுள்ளார். மேலும் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட இடங்களை படகில் சென்று பார்வையிட்டிருந்தார்.
சின்ன சின்ன பள்ளங்கள் இருக்கு, அதில் கடிக்கும்.
பள்ளமும் கிட்டாலுமே இருக்குது. அந்த கம்பூத்தி
மட்டக்களப்பு மாவட்டத்தில் மழையுடனான காலநிலையால் கடும் பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ள பகுதிகளுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என கிழக்கு மாகாண ஆளுநருடனான சந்திப்பின் போது தமிழரசு கட்சியினர் கோரிக்கை விடுத்துள்ளதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவாங்கரை பிரதேசத்துக்கு உட்பட்ட மண்முனை தென்மேற்கு பிரதேசம் வெள்ளப்பெருக்கினால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் நாங்கள் மாவட்ட செயலகத்துக்கு சென்று கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்களையும் அடுத்ததாக எங்களுடைய அரசாங்க அதிபர் அவர்களையும் நாங்கள் சந்தித்து உரையாடிய போது இவர்களுக்கு பாதிக்கப்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலர் உணவுகள் வழங்கக்கூடிய செயற்பாடுகளுக்கான முன்னெடுப்புகள் நிகழ்ந்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே அந்த உலர் உணவுகள் கொடுப்பதற்குரிய நடவடிக்கை துரிதமாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுத்திருந்தோம். அது மாத்திரமல்லாமல் போக்குவரத்து பாதைகள், நீர்நிலைகளோடு சம்பந்தப்பட்ட படகு சேவை போன்றவை பாதிக்கப்பட்டிருக்கின்றபடியால் அவற்றுக்கான செயல்பாடுகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தோடு மட்டுமல்லாமல் எமது பாராளுமன்ற உறுப்பினர் கூட்டாக தெரிவித்த ஒரு கோரிக்கை என்னவென்றால் விரைவாக திணைக்களங்களின் தலைவர்களோடு சந்தித்து பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும் நாங்கள் கூறியிருந்தோம். அதற்கமைவாக அதற்குரிய செயற்பாடுகளை மாவட்ட செயலகம் மேற்கொள்ளும் என்று நாங்கள் எதிர்காலத்தில் நம்புகின்றோம்.
வடக்கு கிழக்கு தாயக மக்கள் மாவீர தினத்தை நினைவு கூறுவதற்கு அனுமதி வழங்கிய ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நன்றி தெரிவித்துள்ளார்.
கடந்த காலங்களிலே பார்க்கின்ற போது ஒரே அடக்குமுறையும் போலீசாருடைய இராணுவத்தினுடைய கெடுபிடிகளும் தொடர்ந்த வண்ணமாக இருக்கின்ற நிலையிலே இந்த மாவீரர் தின நாளிலே ஒரு சில இடங்களிலே அசம்பாவிதங்கள் போலீசார் நடத்தப்பட்டாலும் கூட முழுமையான ஒரு நிறைவான நிகழ்வை செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே ஜனாதிபதிக்கும் ஜனாதிபதியுடைய அரசாங்கத்திற்கும் எங்களுடைய நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போனவர்களில் 8 சடலங்கள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளன. உளவு இயந்திரத்தில் எத்தனை பேர் பயணித்தார்கள் என தெரியாத நிலையில் மீட்பு பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன.
காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் உளவு இயந்திரத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த மதரசா மாணவர்கள் உள்ளிட்ட பலர் வெள்ளத்தில் சிக்கி காணாமல் போயிருந்த நிலையில் அன்றைய தினம் மாலை மீட்புப் படையினரின் தேடுதல் நடவடிக்கையின் போது 5 மாணவர்கள் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றப்பட்டனர். காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் 5வது நாளாக இடம்பெற்று வரும் நிலையில் இதுவரை 8 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நிந்தவூர் காசிபுல் உலூம் அரபு கல்லூரி மாணவர்கள் 6 பேர், வாகன சாரதி மற்றும் ஒரு பொதுமகன் என 8 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. மீட்புப் பணியின் போது உந்துருளிகள் 2ம் உளவு இயந்திரமும் மீட்கப்பட்டதுடன் இதில் பயணித்தவர்கள் எத்தனை பேர், எத்தனை பேர் காணாமல் போனார்கள் என்பதை துல்லியமாக கூற முடியாத நிலையில் மீட்புப் பணிகள் இடம்பெற்று வருகின்றன.
யாழ்ப்பாணத்தில் ஆலய பூசகரை தாக்கி நகை மற்றும் பணத்தினை திருடிச் சென்ற குழுவை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். பெண் ஒருவர் உட்பட மூவரை கைது செய்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட கைதடி பகுதியில் அமைந்துள்ள ஆலயத்தில் வைத்து கடந்த புதன்கிழமை பூசகரை தாக்கி பணம், நகை அபகரித்த குழுவை சாவகச்சேரி காவல்துறையினர் நேற்றைய தினம் கைது செய்துள்ளனர். இதன்போது பூசகரிடமிருந்து பறிக்கப்பட்ட 1.5 பவுண்ட் சங்கிலி, 40,000 ரூபாய் பணம் மற்றும் பூசகருடைய சங்கிலியை விற்று பெற்ற 2,40,000 ரூபாய் பணம் ஆகியவற்றை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். பெண்ணொருவர் முன்னதாக கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தப்பிச் சென்ற ஏனைய இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த மூவரே சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
அனுராதபுரம் பதவியாவைச் சேர்ந்த பெண்ணொருவர் ஒரே தடவையில் 4 குழந்தைகளை பிரசவித்துள்ளார்.
வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குறித்த பெண் அறுவை சிகிச்சை மூலம் 4 குழந்தைகளை பெற்றெடுத்துள்ளார். வவுனியா வைத்தியசாலையில் 4 குழந்தைகள் ஒரே தடவையில் பிரசவிக்கப்பட்டமை இதுவே முதன்முறையாகும். குறித்த தாயும் குழந்தைகளும் நலமாக உள்ளதாகவும் 4 குழந்தைகளும் சிறப்பு குழந்தை நலப்பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் வைத்தியசாலை தரப்புகள் தெரிவிக்கின்றன.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
Tamilar விரோத கருத்துக்களை வெளியிடும் சீன தூதுவர் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தொடர்பில் முரண்பாடான கருத்துக்களை வெளியிடுவதாக கஜேந்திரகுமார் குற்றச்சாட்டு. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட தாயக மக்கள் நிவாரண உதவிகளை வழங்குமாறு அரசிடம் கோரிக்கை. மாவீரர் நாளை தடையின்றி நினைவு கூற அனுமதி வழங்கியமைக்கு நன்றி தெரிவித்த செல்வம் கடந்த காலங்களில் இடர்களை எதிர்நோக்கியதாகவும் தெரிவிப்பு. சென்னைக்கு அருகில் நிலை கொண்டுள்ள ஃபெங்கால் புயல் இன்று இரவு கரையை கடக்க உள்ளதாக தகவல். பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மரணத்திற்குதவும் சட்டமூலம் 55 பெரும்பான்மை வாக்குகளினால் நிறைவேற்றம்.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.